அண்மைச் செய்தி. நீலகிரி மாவட்டத்தில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் மஞ்சள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது சென்னை வானிலை ஆய்வு மையம். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் இன்றும் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து மஞ்சள் எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் வழங்கியிருக்கிறது. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட 18 விழுக்காடு கூடுதலாக பெய்திருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையில் தென்மேற்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட 46 விழுக்காடு கூடுதலாக பெய்திருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் லாவண்யா, நீலகிரி மாவட்டத்திற்கு கனமழைக்காக ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சென்னையிலும் இயல்பை விட 46 விழுக்காடு மழை அதிகளவாக பெய்திருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். தென்மேற்கு பருவமழை என்பது மே மாதத்தினுடைய அந்த இறுதி வாரங்களில் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் பரவியது. அதனைத் தொடர்ந்து இந்த மழை மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்களில் மழையினுடைய அளவு அதிகரித்து காணப்பட்டது. தொடர்ந்து நீலகிரி மற்றும் கோவை மாவட்டத்திற்கு அதீத கனமழை எச்சரிக்கையை சென்னை வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருந்த ஒரு சூழலில் இன்று நீலகிரி மாவட்டத்தில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக மஞ்சள் நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கனமழைக்கு அதிகமாக வாய்ப்புள்ளதன் காரணமாக நீலகிரி மாவட்டத்திற்கு மஞ்சள் அலர்ட் வழங்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை என்பது 18% கூடுதலாக பெய்துள்ளது. தென்மேற்கு பருவமழை காலத்தில் இயல்பான நிலையில் 33.1 மில்லிமீட்டர் மழை பொழியும் நிலையில் இன்று வரை 39.11 மில்லிமீட்டர் மழை பொழிந்துள்ளது. அதே போல குறிப்பாக சென்னையில் தென்மேற்கு பருவமழை 46% கூடுதலாக பெய்துள்ளது. சென்னை மாவட்டத்தில் அந்த 46% கூடுதலாக பெய்துள்ள நிலையில், அதாவது குறிப்பாக 37.1 மில்லிமீட்டர் மழை பொழியும் நிலையில் இன்று வரை 54.2 மில்லிமீட்டர் மழை பொழிந்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையமானது தகவல் தெரிவித்திருக்கிறது. மேலும் இன்று 1 மணி வரை நீலகிரி, தேனி, தென்காசி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி ஆகிய பகுதிகளில் மழைக்கான எச்சரிக்கையையும் சென்னை வானிலை ஆய்வு மையம் வழங்கியிருக்கிறது.
மழை தொடர்பான அண்மை தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.